நம்ம நினச்ச மாதிரியே எல்லா நேரமும் எல்லாம் நடக்காது. ஒரு சில நேரம் ஒரு சில அந்த அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று நினச்சிருப்போம், நடக்கிறது ஒன்று நடக்கும். இந்த வாழையை பார்ப்போம். இப்போ நம்ம நினச்ச மாதிரியே எல்லா நேரமும் நடக்காது. ஒரு சில நேரம் இப்படியும் மாறும், இப்படியும் மாறும். நம்ம நினைக்கிற விஷயம் ஒரு சின்ன உதாரணம் தான் இது. அதனால் நம்ம அதில் பாதி இதில் பாதி ஃபோக்கஸ், அதாவது பார்த்திங்கன்னா பணக்காரங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பணத்தை அவங்கள தேடி வர வைப்பாங்க. இதை நம்ம ரொம்ப நாள் பழகியிருக்கோம். நம்ம ஒரே விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் முன்னேற முடியாது. கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். நம்ம இதுக்கு ஊடு பயிராக தான் அதையும் நிறையா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு வாழை அந்த மாதிரியும் போட்டு வச்சுருக்கோம். நமக்கு இதுவும் லாபம் கொடுக்கும், அதுவும் லாபம் கொடுக்கும். இந்த மாதிரியாக எடுத்து பண்ணும்போது தான் நம்ம விவசாயத்தில் ஓரளவு நஷ்டம் இல்லாமல் பண்ண முடியும். ஒரே விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில நேரம் சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். கொஞ்சம் அப்படியே யோசித்து பண்ணும்போது ஓரளவு. இந்த வாழைத்தாரோட விலை இன்னைய ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா பக்கம் போகுது. பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக தான் இருக்குது. குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் இருக்கும். கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேலே. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தாரோட விலை ஒரு கிலோ பதினெட்டு ரூபா சொல்கிறாங்க. இவ்வளோ பெருசாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதோட விலை இது ஒரு பன்னெண்டு கிலோ வரைக்கும் நமக்கு அது ரெண்டு கிலோ கழிச்சா கூட இரநூறுவா அந்த மாதிரியாக தான் சொல்லுதாங்க. நம்மளோட உழைப்பு ஒரு சில நேரம் இந்த மாதிரியாக பெருசாயிரும். ஒரு சில நேரம் சரியான இடத்த தேர்ந்தெடுத்து பண்ணும்போது நம்ம சிறுசாக உழைச்சா கூட போதும், பெரிய அளவு சாதிக்க முடியும். இப்போ இந்த விலை, இந்த வாழைத்தாரோட விலை ஐநூறுரூவாய்க்கு மேலே, இதோட விலை இரநூறுவா தான் சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு போனோம் அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா வரை விற்கலாம்.